உருத்தெரியா காலத்தே உள்புகுந்து என் உளம் மன்னி கருத்திருத்தி உன் புக்கு கருணையினால் கலந்தாண்டு கொண்ட திருத்துருத்தி மேயானை தித்திக்கும் சிவபதத்தை அருத்தியினால் நாயடியே நனிகொள் தில்லை கண்டேனே. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த ஆன்மீக அறிவியல் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இன்றைக்கு கரு, அதிலிருந்து திரு, கருவிலிருந்து திருவடைகிறோம். கரு உருவாகுவதிலிருந்து ஒரு கருவுற்ற பெண் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும், எப்படியெல்லாம் இருந்தால் நலம் சிறக்கும் என்பதை பற்றி கொஞ்சம் சிந்திக்க இருக்கிறோம். இப்போ ஒரு குழந்தை தாயினுடைய கருவிலே எவ்வளவு மாதம் கருவு இருக்கிறது என்று கேட்டால் 10 மாதம். அதற்கு முன்பாகவே தந்தையினுடைய வயிற்றிலே 2 மாதம் குடியிருக்கிறது. அப்படி இருப்பதற்கு பெயர் எரு என்று பெயர் என்று நம்முடைய ஆன்மீகம் சொல்கிறது. 15ஆம் நூற்றாண்டிலே வாழ்ந்த அருணகிரிநாதர் சொல்லுகிற போது, எருவாய் கருவாய் தனிலே உருவாய் இதுவே பயிராய் தொடர்பாகி இவர் போய் அவராய் அவர் போய் இவராய் இதுவே விளைவாய் விளை போலே என்று சொல்லுகிறார். எருவாய் கருவாய். தந்தையினுடைய வயிற்றிலே ஒரு குழந்தையானது 2 மாதம் தங்கியிருக்கும், அதற்கு எரு என்று பெயர். அங்கே இருந்து வெளியே வந்ததற்கு பிறகுதான் தன் தாயினுடைய கருவிலே 10 மாதம், அதாவது குறிப்பாக 7200 மணி நேரம் குடியிருக்கும் என்று சொல்லுகிறார்கள். சரி, இந்த கருவுறுதலை பற்றி நம்முடைய ஆன்மீகம் இப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறது. இந்த கருவுற்ற காலத்திலே எப்படியெல்லாம் பெண்மை இருக்க வேண்டும் என்று கேட்டால், நல்ல விஷயங்களை கேட்டு நல்ல சிந்தனைகளையே மனத்தில் ஏற்றுக்கொண்டு இருந்தால்தான் அந்த குழந்தை நேர்மறை, அதாவது உடன்பாட்டு சிந்தனையுடன் குழந்தை இருக்கும். இன்னைக்கு அப்படி இல்லை. ஒரு குழந்தை பிறந்துருச்சு, குழந்தைக்கு பிறந்த நாள் கொண்டாடுறோம் அப்படின்னு சொன்னால் எதிர்மறையாகவே எல்லாம் நம்ம பண்ணுறோம். ஒரு கேக் வாங்கி 8 வயதுன்னு அந்த குழந்தைக்குன்னா 8 மெழுகுவர்த்தியை ஏற்றி அந்த குழந்தையே ஊத சொல்லி விளக்கு ஏற்றுவதுதான் நம்முடைய மரபே ஒழிய விளக்கை அணைப்பது மரபல்ல. அந்த குழந்தை வாயிலேயே ஊத சொல்லி அணைச்சிட்டு அந்த குழந்தையினுடைய பெயர் எழுதப்பட்ட கேக்கில் அந்த குழந்தை கையிலேயே கத்தியை கொடுத்து வெட்டி எல்லாத்துக்கும் கொடுன்னு சொன்னால் இது எவ்வளவு எதிர்மறையானதாக இருக்கிறது. மாறாக இதெல்லாம் மாற வேண்டும். நேர்மறையான பாசிட்டிவ் தாட்ஸ்ன்னு சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் வரணும். அதற்கு குழந்தை பிறந்ததற்கு பிறகு எப்படின்னா, கருவுற்ற காலத்தில் பெண்கள் எப்படி இருக்க வேண்டும், நல்ல சிந்தனைகளை படிக்க வேண்டும், கேட்க வேண்டும், நல்ல படங்களை கூட நல்ல ஓவியங்களை ரசிக்க வேண்டும். இப்படியெல்லாம் இருக்கிற போதுதான் அந்த குழந்தை சிறப்பாக இருக்கும். ஆகவே கருவறையை வகுப்பறையாக ஆக்க முடியும் என்று பெரியவர்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள். அபிமன்யு போரிலே போர்க்கலையிலே சிறந்தவனாக விளங்கினான். காரணம், அவன் கருவுற்றிருந்த காலத்திலே சுபத்திரை கருவுற்றிருக்கிறாள். அப்போது கண்ணபரமாத்மா சென்று போர் வியூகங்களை எல்லாம் சிறப்பாக சொல்லுகிறார். அதையெல்லாம் செவிமடுத்த காரணத்தால் தான் அந்த அபிமன்யு போர்க்கலையிலே சிறந்தவனாக விளங்க முடிந்தது. பக்த பிரகலாதன் என்று சொல்லக்கூடியவர் அந்த திருமால் மீது அவ்வளவு சிறந்த பக்தி செலுத்தியவர். அப்படி செலுத்துவதற்கு காரணம் என்ன என்று கேட்டால், இரண்யனுடைய மனைவி கருவுற்றிருந்த காலத்திலே நாரதர் சென்று ஓம் நமோ நாராயணாய என்கின்ற எட்டெழுத்து மந்திரத்தை சொல்லிவிடுகிறார். அதை கேட்ட மாத்திரத்திலே அந்த குழந்தை இந்த உலகத்திற்கு பரம்பொருளாக விளங்கக்கூடியவர் நாராயணன் தான். அந்த நாராயணனுடைய நாமத்தை தவிர நாளை அழியக்கூடிய நரனுடைய நாமத்தை சொல்லக்கூடாது என்று எல்லாரும் ஓம் இரண்யகாய நமக என்று சொல்லுகிற போது, இரண்ய கசிபுவே நமக என்று சொல்லுகிற போது, இவன் மட்டும் ஓம் நமோ நாராயணாய என்று சொன்னான் என்று சொன்னால், அந்த சின்ன குழந்தையாக இருக்கிற போதே அந்த ஸ்திரத்தன்மதியை தந்தது யார் என்று கேட்டால், அந்த கருவுற்றிருந்த காலத்திலே அந்த பெண்மணி கேட்ட பாடங்கள் தான் என்று சொன்னால் அதை மறுக்கவே முடியாது. கருவுற்ற காலத்தில் என்னென்னவெல்லாம் நடக்கும் என்பதை நம்முடைய திருவாசகம் சிறப்பாக சொல்லுகிறது. இன்னைக்கு தான் குழந்தை உருவாயிருச்சுன்னு வச்சுங்களேன், ஸ்கேன் எடுக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் மாதம் எப்படி இருக்கும், இரண்டாவது மாதம் எப்படி இருக்கும், மூணாவது மாதம் எப்படி இருக்கும், நாலாவது மாதம் எப்படி இருக்கும் அப்படின்லாம் நம்ம போகிறோம். ஆனால் நம்முடைய மணிவாசக பெருந்தகை திருவாசகத்திலே சொல்லிவிட்டார், ஒரு மதி தாந்தியில் இருமையில் பிழைத்தும் இருமதில் விளைவில் ஒரு மயில் பிழைத்தும் மும்மதி தன்னுள் அம்மதம் பிழைத்தும் ஈரிரு திங்களில் பேருருள் பிழைத்தும் அஞ்சு திங்களில் முஞ்சுதல் பிழைத்தும் ஆறு திங்களில் ஊரலர் பிழைத்தும் இப்படின்னு 10 மாதத்திற்கு ஒவ்வொன்றும் லிஸ்ட் போட்டு சொன்னார். இப்போ ஆறாவது மாதத்தில் தான் வயிறு பெரியதாக இருக்கிறது மற்றவர்களுக்கெல்லாம் தெரியும் என்று நம்முடைய பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், கருவுற்றிருந்த காலத்திலே இருந்து எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்கின்றதை நம்முடைய ஆன்மீக அறிவியல் சொல்லுகிறது. இதையெல்லாம் தெரிந்து நாம் ஏற்று போற்ற வேண்டும். அப்போதுதான் குழந்தை சிறந்த குழந்தையாக வர முடியும். கருவுற்றிருந்த காலத்திலே பெண்மணிகள் இதையெல்லாம் ஏற்று போற்ற வேண்டும் என்கின்ற ஒன்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவனுடைய கருணையை பாருங்கள். வயிற்றுக்குள் இருக்கக்கூடிய குழந்தைக்கும் கூட உணவு கொடுக்கிறார். அதாவது உருத்தெரியா காலத்தே உள் புகுந்து என் உளம் மன்னி கருத்திருத்தி ஊன் புக்கு கருணையினால் கலந்தாண்டு கொண்ட அப்படின்னு மாணிக்கவாசகர் சொல்றார். உருவே இந்த உருவ, அதாவது ஆணாக பிறக்க போகிறதா, பெண்ணாக பிறக்க போகிறதா, அல்லது ஒரு அலியாக பிறக்க போகிறதா, எதுவுமே தெரியாத காலத்தில் ஆண்டவன் வயிற்றுக்குள் சென்று அந்த குழந்தைக்கு எவ்வளவு உணவு கொடுக்க வேண்டுமோ அந்த உணவை கொடுக்கிறான் என்று நான் சொல்லவில்லை. மாணிக்க வாசக பெருந்தகை 3ஆம் நூற்றாண்டிலே தோன்றியவர் திருவாசகத்திலே சொல்லியிருக்கிறார். திருவாசகத்தை உருகாதார் ஒரு வாசகத்திற்கு முருகாதார் என்று சொல்லி திருவாசகத்தை வெறுமனே படித்துவிட்டு மட்டும் போவது நம்முடைய பக்தியினுடைய நிலைப்பாடாக இருக்கக்கூடாது. மாறாக அந்த திருவாசகத்தில் என்னென்னவெல்லாம் இருக்கின்றன என்கின்ற ஆன்மீக விஷயங்களை, குறிப்பாக அறிவியல் விஷயங்களை நாம் தெரிந்து செயல்பட கடமைப்பட்டவர்களாக நாம் இருக்கிறோம். ஆகவேதான் குழந்தை கருவுற்றிருந்த காலத்தில், கருவுற்ற காலம் தொடங்கி அது குழந்தையாக பிறந்து வெளியே வருகிற வரைக்கும் இப்படியெல்லாம் நேர்மறையான விஷயங்களை கேட்க வேண்டும்.
என்கின்ற ஒன்றை நாம் தெரிந்து கொண்டோம். ஒவ்வொரு மாதமும் என்னென்னவெல்லாம் நடக்கிறது என்பதை நம்முடைய திருவாசகம் சொல்கிறது. இதெல்லாம் ஏற்று போற்றுகிற போது நம்முடைய குழந்தை வெறும் கருத்தரிப்பது மட்டுமே குழந்தையாக இல்லாமல் கருத்தறிந்து நடப்பதுதான் குழந்தை என்கின்ற வகையில் கருத்தறிந்து நடக்கக்கூடிய கண்ணியமிக்க குழந்தைகளாக குழந்தைகள் உருவாவார்கள். அதற்கு ஆன்மீக அறிவியல் அடித்தளம் விடும் என்று சொல்லி இந்த அளவிலே நிறைவு செய்பவன் சிவ சதீஷ்குமார். நன்றி, வணக்கம்.